மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றாலம் அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர் மழை காரணமாக குற்றாலம் மெயின் அருவியில் பாதுகாப்பு வளைவை தாண்டி தண்ணீர் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐந்தருவியில் அனைத்து கிளைகளிலும் தண்ணீர் கொட்டியதை தொடர்ந்து அங்கும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் வரத்து குறைந்த பிறகு மெயின் அருவியில் குளிக்க அனுமதிக்கப்படுவர் என போலீசார் தெரிவித்தனர்.
என்ன?